ஹாய் ஹலோ மக்களே, welcome to Vimala update. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சண்டே விளாக் தான். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணியும் சிக்கன் லெக் பீஸ் வறுவலும் மீன் வறுவலும் பார்க்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். நான் வந்து 1 கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். 1 கிலோ அரிசியில். அதுக்கு வந்து ஒரு வாணலை 1/4 லிட்ரு எண்ணெய் எடுத்துட்டேன். 3 பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு போட்டேன். நல்லா பொரிஞ்சு வந்ததும் 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா பச்சை மிளகாய் வெடித்து வந்ததும் 5 நறுக்குன பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அது நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததும் 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட புதினா கொத்தமல்லியை ஆட் பண்ணி போட்டுக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதும் 5 நறுக்கின தக்காளி போட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம், சோம்பு, கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிருக்கேன். அதையே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு வதக்கலாம். அடுத்தது பிரியாணி பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் சிக்கன் பொடி போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடுங்க.
நல்லா மிக்ஸ் ஆனதும் 1 கிலோ சிக்கனை நல்லா கழுவி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 4 ஸ்பூன் தயிர் ஆட் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம கழுவி வச்சுருந்த 1 கிலோ சிக்கனையும் போட்டுக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு மட்டும் நீங்கள் கரெக்டான அளவு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் ஆனதும் 1 கிலோ அரிசிக்கு 2 லிட்டரு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதும் உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து நான் லெக் பீஸ் வறுக்கிறதுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அது கூட நான் வந்து சிக்கன் சில்லி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது 1 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் சிக்கனுக்கு மட்டும்தான் செய்ய போகிறேன். அடுத்தது நான் மீனுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூடயே நான் எடுத்து ரெண்டுத்துக்கும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்து தடவிக்குவேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் மீனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மசாலா தடவி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம்.
மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருங்க, அது நல்லாயிருக்கும். நான் நாலு பீஸ் லெக் எடுத்திருக்கேன். அடுத்தது மீனுக்கு தடவிக்கலாம். அடுத்தது சிக்கன் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூட நம்ம 1 கிலோ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு சரி பார்த்துக்கணும். உப்பு பத்தலை, அதனால் நாங்கள் வந்து அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். நீங்கள் வந்து உப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததும் 1 கிலோ அரிசி நல்லா ஊற வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம மசாலா தடவி வச்சுருந்த மீன் போட்டுக்கலாம். அடுத்தது நல்லா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா திருப்பி போட்டு வெந்தக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது பக்கத்தாலேயே பிரியாணி வந்து நல்லா இதாகிடுச்சு, தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. ஓரளவெல்லாம் இருக்கும்போது தம் போட்டு இறக்கி வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஒரு தம்மில் போட்டிருந்தா நல்லா பூ மாதிரி வந்துடும் பிரியாணி. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். அடுத்தது அதே பேனில் வந்து 2 லெக் எடுத்து நான் போட்டுட்டேன், சிக்கன் லெக். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்தது நம்ம பிரியாணி சுட சுட ரெடி ஆயிடுச்சு. லெமன் ஊற்றுனது வந்து என்னால் எடுக்க முடியல வீடியோ.
இந்த பிரியாணி செஞ்சு நான் எங்கள் வீட்டுக்காருக்கு கொண்டு போய் தர போகிறேன். அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அவர் என்ன டேஸ்ட்டில் சொல்கிறாங்கிறது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். வியூஸ் போகுது, ஆனால் நீங்கள் எந்த ரெஸ்பான்ஸும் இருக்கிறதில்ல, லைக்கும் பண்ணுறதில்ல, கமெண்ட்டும் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைபும் பண்ணுறதில்ல. கொஞ்சமாச்சும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, பாய். நாளைக்கு என்ன வீடியோ அப்புறம்.